உலகத்திலேயே உயர்ந்த வகை நோட்டு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நினைப்போம் ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லுவோம் அல்லது டாலரை சொல்லுவோம், எதையா நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா உண்மையிலேயே மிக உயர்ந்த நோட்டு அப்படின்றது இருபது ரூபா நோட்டு தான். இருபது ரூபா தான் குபேரனுடைய நோட்டு அப்படின்னு நாங்க சொல்லுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த இருபது ரூபா நம்ம கையில இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட பண வரவு வந்துகிட்டே இருக்கும். இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேலையே இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்னா இருபது ரூபா நோட்டு மட்டும் ஒண்ணு எடுத்து நீங்க பத்திரப்படுத்துங்க. உங்க பர்ஸ்ல வச்சுக்கலாம், பேக்ல வச்சுக்கலாம், அதை நீங்க ஆபீஸ்ல வச்சுக்கலாம், வீட்டுல வச்சுக்கலாம், எந்தெந்த இடத்துல வேணாலும் ஒரு ரூபாய் ஒரு இருபது ரூபா நோட்டு மட்டும் தான் வைக்கணும். அந்த இடத்துல ஒரு இடத்துல இருபது ரூபா நோட்டு நீங்க பத்து இடத்துல கூட வச்சுக்கலாம், அதனால பிரச்சனை இல்லை. நீங்க இந்த இருபது ரூபா நோட்டை மட்டும் சேகரிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பண வருவாய் உண்டு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபது ரூபா அப்படின்றது குபேரனோட எண். அப்ப இந்த குபேரனை நம்ம கையில வச்சிருந்தோம்னா நிறைய ரூபாய் நோட்டுகள் அந்த நோட்டை நோக்கி பயணப்படும். அப்ப நமக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல ஒரு உழைப்பு கிடைக்கும், நல்ல அதிர்ஷ்டமும் கிடைக்கும். இப்ப நீங்க இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, இதை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது நீங்க வேணா பாருங்க, உங்க ஜாதகத்துல ஐந்தாம் இடத்த அதிபதி, ஒன்பதாம் இடத்த அதிபதி, இல்ல தன லாப அதிபதி இந்த தசாபுத்தி நடக்கும் போதுதான் இந்த இதை நீங்களும் பயன்படுத்த ஆரம்பிப்பீங்க. செஞ்சு பாருங்க. இன்னைக்கு தேதியை நீங்க எழுதிக்கங்க. அடுத்த வருஷம் இதே தேதியில உங்களுடைய கடன் எவ்வளவு குறைஞ்சு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை ஆரம்பிச்சிச்சுன்றதனை நீங்க கட்டாயம் உணரலாம்.